இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா கொத்தவரங்காய் வத்தல் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். அது எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி மட்டும் பார்க்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து புரியாது. அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தவரங்காய் வத்தல் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 300 கிராம் உள்ள கொத்தவரங்காய் எடுத்திருக்கோம். நல்லா பச்சை பசேன்னு இருக்கிற இந்த சொத்த கத்த இல்லாத ஒரு கொத்தவரங்காவை நம்ம எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தண்ணியில் வந்து நல்லா வந்து அதை கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பழுத்த மாரி இருக்கக்கூடாது, முத்தின கொத்தவரங்காவும் இருக்கக்கூடாது, சொத்தையாகவும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நம்ம வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நல்லா வந்து கழுவிடணும். ஏன்னாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர காய்கறியில் எல்லாத்துலேயுமே வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து அந்த காய்கறி மேலே வந்து போடுறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து கழுவிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டோம். ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம வந்து சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துக்கணும். இதுமாரி எல்லாத்தையும் தேய்ச்சி தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும் நல்லா சுத்தமாக. ஏன்னா நம்ம வந்து இது வந்து 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் வந்து சுத்தமாக நம்ம வந்து கழுவி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப்பு. மொத்தமே 3 ஸ்டெப்பு தான். ஈஸியாக அழகாக வீட்டிலே நம்ம வந்து கொத்தவரங்காய் வத்தல் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப்பு. இப்போ நம்ம எல்லாமே கழுவி எடுத்துட்டோம். நம்ம கழுவி எடுக்க சொல்லி நம்ம வந்து அந்த முத்தின கொத்தவரங்காய், சொத்தை, பூச்சி இருக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம பொறுக்கி எடுத்து போட்டணும். அதை வந்து நம்ம இது கூட யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மொத்த கொத்தவரங்காவும் கெட்டு போயிடும். அதனால் வந்து அதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதுதான் வந்து தேர்ட் ஸ்டெப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம். கொத்தவரங்காய்க்கு ஏற்ற மாதிரி நான் 300 கிராம் தான் எடுத்திருக்கேன் கொத்தவரங்காய். அதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம வந்து ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி தேவையில்ல. கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து அந்த கொத்தவரங்காய்க்கு ஏற்ற மாரி அந்த அளவுக்கு ஏற்ற மாரி ரொம்ப உப்பு வந்து நம்ம போடக்கூடாது. அந்த அளவுக்கு ஏற்ற மாரி உப்பு வந்து போட்டு தண்ணியில் கொதிக்க வைக்கணும். இது வந்து கொதி வரட்டும். இப்போ வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, எனக்கு வத்தல் வந்து காரமாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்குலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுமாரி கொதி வர சொல்லி நம்ம கொத்தவரங்காய் வந்து நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமு நம்ம வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் அளவாக கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு நம்ம இது கூடயே கொதிக்க வச்சிட்டோம்னாக்கா சில பேருக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும், காரமாக இருக்கணும்னுவாங்க. அவங்க வந்து இதுமாரி மஞ்சாத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கொத்தவரங்காய் எல்லாமே போட்டுட்டோம். இப்போ வந்து கொதிக்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா முழுசாகவும் வந்து வேகக்கூடாது. ஏன்னா முழுசாக வெந்துடுச்சுன்னா வந்து ஃபுல்லாகவே வெந்துடும். ஆஃப் தான் வேகணும். அரை வேக்காடு வந்தால் தான் நம்ம வந்து வத்தலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அரை வேக்காடு வந்தால் நம்ம வந்து இறக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். விட்டுட்டு ரொம்பவும் வந்து பார்த்திங்கனாக்கா வெந்துடக்கூடாது, அரை வேக்காடு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் வேகலை, இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வெந்துடும். இப்போ எடுத்து பார்க்கலாம். வெந்துடுச்சு. இந்த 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 பதம் இருந்தாலே போதும், வத்தலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்பவும் வந்து பார்த்திங்கனாக்கா வெந்துடுச்சுன்னா குழஞ்சி போயிடும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. கரெக்டான பக்குவம் தான் இது. இதுதான் தேர்ட் ஸ்டெப்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வைக்க சொல்ல சில பேருக்கு காரமாக வேணும் அப்படின்னா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சள் மிளகாத்தூள் அளவோடு சேர்த்துக்கணும், ரொம்பவும் சேர்த்துக்கக்கூடாது. நம்ம எடுத்திருக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 5 நாள் நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சுட்டா அவ்வளோதான், கொத்தவரங்காய் வத்தல் ரெடி. ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமை. இது வந்து பார்த்திங்கனாக்கா 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கொத்தவரங்காய் சீசன் டைமில் நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கும். ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கனாக்கா 20 ருபீஸ்க்கே கிடைக்கும். அந்த டைம் நம்ம இதை வாங்கி நம்ம இதுமாரி வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மோர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா 2 நாளில் காஞ்சிருக்கு. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பச்சையாக இருக்குது, மீதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கு. இது 2வது நாள். மேக்ஸிமம் 5 நாள்லேயே எல்லாமே காஞ்சிரும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து வெயில் காலன்றதுனால சீக்கிரமாகவே காஞ்சிரும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸிங்க. மொத்தமே 3 ஸ்டெப்பு தான் இது. இதை நீங்கள் வந்து வீட்டிலையே பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள், எல்லாருமே பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது கூடயே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இது 5வது நாள் நம்ம காய வச்சுருக்கோம். இது கூடயே எங்கள் இந்த கார்டன் பக்கத்தில் இது காய வச்சுருக்கேன். சரி, அப்படியே வந்து உங்களுக்கு வந்து இந்த கார்டனையும் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பால்கனியில் ரொம்ப சிம்பிளாக சின்னதாக ஒரு கார்டன் வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சது. ஏன்னா இப்போ வெயில் காலம், இப்போ வந்து செடிங்கெல்லாம் நிறைய வச்சா நல்லா வந்து கூலிங்காக இருக்கும், அதனால் வச்சுருக்கோம். பாருங்கள், எல்லாருமே இதேமாரி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயுமே செடியெலாம் வைக்கணும், ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 5வது நாள். 5வது நாளில் வந்து காஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம எடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸி இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணே ஸ்டெப்பு தான். நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ 7 நாள் ஆயிடுச்சு. நல்லாவே நம்ம கொத்தவரங்காய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். எப்படி பொரியுதுன்றதை மட்டும் பாருங்கள். எவ்வளோ அழகாக காஞ்சிருக்கு பாருங்கள். அதை பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். நல்லா வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் இது. இப்போ இதை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து யார்கிட்டயாச்சும் கொடுத்து எப்படி வந்திருக்குன்றத டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? யார்கிட்ட கொடுக்கலாம்?
பார்க்கலாம்.
எங்கள் அப்பா இருக்கார், அவர்கிட்ட தந்து பார்ப்போம்.
கையில் பிடிச்சி சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கரெக்டாக இருக்கா? எல்லாம் சாப்பிட நல்லா இருக்கா?
ம்.
ரொம்ப ஈஸிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Okay, thank you, bye.